சூப்பரான முட்டை தோசை சாப்பிட்லான்னாக்கா எப்பவும் ஊற்றுற தோசை மாவில் ஊற்றாமல் இட்லி மாவை எடுத்து 2 கரண்டி அப்படியே தோசை தவாவில் ஊற்றிட்டு அதை பரப்பி விட்டுறாம அப்படியே நிலா வட்ட சைஸ்லேயே வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அப்படி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத தேவையான அளவுக்கு கொஞ்சம் கூடவே அப்படியே தூவி விட்டு, காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி மேலே போட்டுட்டு ஒரு முட்டையை எடுத்து நடுவில் உடச்சி ஊற்றி அதை அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் பரப்பி விட்டு இட்லி பொடி எடுத்து அதை மேலே அழகாக தூவி விட்டுட்டு நல்லெண்ணெய் மேலேயே கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது இல்லைங்களா, அதையும் அப்படியே கட் பண்ணி மேலே தூவி விட்டுட்டு அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் திருப்பி போட்டு அது மேலேயே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு அழகாக எடுத்து தட்டில் வச்சு என்ன சட்னி இருக்கோ அதை வச்சுட்டு எல்லா சட்னிக்குமே இது சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க, அதை தான் நான் இப்போ வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன்.
நீங்களும் சூப்பரான ஒரு முட்டை தோசை சாப்பிடணுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.